Sri Kuberan T V நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் ஒன்றாம் தேதி முதல் இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரையும் உங்கள் லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த லைஃப்பில் மாற்றம் மாற்றங்குமே அது எதன் மூலமாக கணிக்கப்படுது அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது பொதுவாகவே கோச்சார கிரகங்களை தான் நம்ம எடுக்கிறோம். இந்த கோச்சார கிரகங்களில் மாத கோள்களான மெயினான கிரகமான தலைமை கிரகமான சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து மாத பலன்கள் எடுக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஆங்கில மாதங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிருக்கோம் பார்த்தீங்களா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படிலாம் எடுக்கும்போது இந்த சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியில் இருக்க மாட்டார். இரண்டு ராசிக்கு என்ன பண்ணுவார், அவருடைய ட்ராவல் இருக்கும். அப்படியே இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ ஸ்டார்டிங்கில் அவர் வந்து மகரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து என்ன பண்ணுவார், டைரெக்டாக கும்பத்துக்கு போயிடுவார். ஸோ அப்போ சூரியனுடைய கதிர்வீச்சுகளுடைய செயல்பாடுகள் டிகிரி வைஸாக மாறும். மகரத்துக்கு கிடைக்க வேண்டியது அடுத்து கும்பத்துக்கு மாறுது, கும்பங்கும் போது மகரத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ பொதுவாகவே இந்த மாத பலன்களில் சூரியனை மையப்பகுதியாக வைத்து மற்ற ஏனைய கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்காங்க, ஸோ அவங்களுடைய உங்களுடைய செயல்பாடுகள் அவங்க கொடுக்குற ஒரு டிகிரி வைஸாக கொடுக்குற தன்மைகளை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாத பலன்களை நம்ம துல்லியமாக ஒரு எந்தெந்த கிரகம் எந்தெந்த அமைப்பில் இருக்காங்க, ஸோ அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுதுங்கிறத கணிச்சு குறிப்பிட்டிருக்கோம். இது வந்து பொது பலனே, இது வந்து பொது பலனே, உங்கள் சுய ஜாதகம் கிடையாது. ஸோ அதை வந்து நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னென்னா இந்த பொது பலன் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மகர ராசின்னு எடுத்துக்கோங்களேன். மகர ராசியில் கோடான கோடி அன்பர்கள் நம்ம வீடியோ பார்க்கலாம். ஆனால் அவங்கவுங்க பிறந்த டைம் வேறு, அவங்களுடைய வருடங்கள் வேறு, இதில் நிறைய மாற்றங்கள் இருக்குது, தசாபுத்தி இருக்குது. இதை மையமாக வைத்து தான் எழுபது சதவீதம் எடுக்க முடியும். ஓகேவா? வந்து இருபது டு முப்பது சதவீதம், அதாவது சாப்பிட வழியே இல்லை, பசி ரொம்ப அதிகமாக இருக்குது, என்ன பண்ணனே தெரியல, அப்படியே தலை சுற்று வந்துருச்சு, அட்லீஸ்ட் ஒரு தண்ணி குடித்தா வச்சு தாகம் அடங்கும்பா, ஒரு டீ குடித்தா கொஞ்சம் ஸ்ட்ராங்காவேன் அப்போ நம்ம நினைக்கும் பார்த்தீங்களா, அந்த நினைவுகளையும் அந்த செயல்பாடுகளையும் கொடுக்கக்கூடிய அளவு தான் இந்த மாத கிரகங்கள் கொடுக்குது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. பசிச்சாதான் எனக்கு பசி அடங்கும், அந்த ப பசிக்குரிய சாப்பாடை சாப்பிட்ட பிறகு தான் என் பசி அடங்கும்னு நினைக்கும் பார்த்தீங்களா, அது உங்கள் சுய ஜாதகம். இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஓகே, அப்போ நம்ம கோச்சார கிரகங்கள் ரீதியாக சொன்ன விஷயத்தில் உங்கள் லைஃப்பில் எதிர்பார்க்குற அத்தனை விஷயம் நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறது என்னைய பொறுத்தவரை சரியல்ல.
ஓகேவா? உங்களுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு தண்ணியாக, உங்களுடைய ஒரு வலிமை இழந்த நிலையில் இருக்கவங்களுக்கு ஒரு வலிமையை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக தான் இந்த கோச்சார கிரகங்கள் உறுதியாக இருக்கும். தாக்கமும் ஏற்றமும் மாற்றமும் இருபது டு முப்பது சதவீதம் தான் என்பதை நம்மளுடைய நேயர்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது ஏற்கனவே புரியும். நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள. துலாம் ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இப்போ வரையும் துலாம் ராசிக்காரங்கள் மூலமாக தான் கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், கட்டினவங்களாக இருக்கட்டும், அதே போல் நட்புகள் மூலமாக இருந்த நட்புகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஆதாயம் உறுதியாக பெற்றிருப்பாங்க. ஆனால் துலாம் ராசிக்காரங்க ஒரு அறுபது சதவீதம் கூட எண்பது சதவீதம் அன்பர்கள் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் கூட இருக்கவங்ககிட்ட உண்மையாகவே பழகுறீங்க. ஆனால் அந்த உண்மைத்தன்மைக்கு நன்மைங்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு தான் இருக்குது. ஸோ அப்போ எப்போ தான் நன்மை கிடைக்கும், எப்படியாவது நம்மளுடைய லட்சியத்தை நம்ம நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கீங்கன்னா, உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் முதல் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக, உறவுகள் மூலமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். உங்களை புரிந்து கொள்ளாத உறவுகள் கூட இனிமேல் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தேவையான அளவுக்கு உங்களுக்கு உறுதியாக பணம் வரும். நீங்கள் அதிக ஆசைப்படுற ஆள் கிடையாது. எனக்கு தேவையான பணம் வந்தால் போதும்பா, என் தேவையவே நான் பூர்த்தி பண்ண முடியாத அளவுக்கு நான் கடன்காரன் ஆகிட்டேன், நிறைய பேருக்கு கொடுத்து கொடுத்து உதவுனேன்னா இப்போ எனக்கு யாராவது கொடுப்பாங்களான்னு சொல்லி காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையில் வந்துட்டேன் அப்படிலாம் நீங்கள் வருத்தப்படுறீங்களா? ஸோ உங்களுடைய வருத்தத்துக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய ஒரு அமைப்பு இந்த பிப்ரவரி மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே இருக்குது. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நல்லா காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃப்ரெஷ்ஷாக உங்களுடைய பயணத்தை, உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் தொடங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மாற்றங்களும் கிரக ரீதி கிரகங்கள் ரீதியாக உண்டாக போகுது அப்படின்னு பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் துலாம் ராசி அன்பர்களாகிய நீங்கள் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கவனம் செலுத்தணும். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தை பற்றி யோசித்ததே கிடையாது. சாப்பாடு டைம் கரெக்டாக சாப்பிட்றது கிடையாது, கரெக்ட் டைம் தூங்குறது கிடையாது. என் ஏதாவது ஒரு மனிதனுக்கு பன்னெண்டு மணி நேரம், எட்டு மணி நேரம் வேலைன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு மட்டும் பதினெட்டு மணி நேரம் வேலை கொடுத்தாலும் தயங்காமல் வேலை வைப்பீங்க.
ஸோ அப்போ ஹெல்த்தில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருந்தனால கொஞ்சம் ஹெல்த் வைஸாக சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ மேபி ஏதாவது ஒரு சின்ன தாக்கம் வருதுன்னா பக்கத்தில் இருக்க உடனே மருத்துவரை போய் பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, ரொம்ப நல்லது. அதே போல் மருந்து வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி என்பவர்கள் எக்காரணத்தை கொண்டும் நீங்களாக போய் மெடிக்கலை ஒரு மாத்திரை சொல்லி வாங்குறது, நீங்களாக கை வைத்தியம் பண்ணுறேன்னு பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துட்டு உங்களுடைய அருகில் உள்ள உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச சிறந்த மருத்துவரை பார்த்து என்ன பண்ணுங்கள், மருந்து என்ன மருந்து சாப்பிட்லாம், ஊசி போடலாமா அப்படிலாம் கேட்டுட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் லைஃப்பில் ரொம்ப மாற்றம் உண்டு. அதாவது போ அதே போல் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. அந்த பயணங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் நைட் நேரத்தில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக நீங்கள் பயணம் செய்வது மூலமாக உங்கள் லைஃப்பில் எதிர்பாராத தேவையில்லாத பிரச்சனைகள் வராது என்பது நிதர்சனமான உண்மை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.